ஹலோ நிஷா, எப்படி இருக்கிற? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சுது, வா வா அங்க உட்காந்து பேசுவோம்னு தேன்மொழி உற்சாகமா சொன்னான். நிஷா பெருமூச்சு விட்டுக்கிட்டே, என்ன வாழ்க்கைன்னு இருக்குது. உண்மைய சொல்லப்போனா நான் சந்தோஷமா இல்ல. என் திருமண வாழ்க்கை திருப்திகரமா அமையல. அவர் குடிக்கல, அடிக்கல, பெரிய பிரச்சனைன்னு ஒண்ணும் இல்ல. ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல. என் பிள்ளைங்களுக்காக அவரோட சேர்ந்து வாழ்றேன். பிள்ளைங்க மட்டும் இல்லாட்டி என்னைக்கோ அவரை விட்டு நான் போயிருந்திருப்பேன்னு சொன்னான். இந்த காலத்துல நிஷா மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க, பிள்ளைங்களுக்காகத்தான் நாங்க சேர்ந்து வாழ்றோம். ஆண்களும் இப்படி சொல்றாங்க. இவங்க ஒரு பெரிய விஷயத்த மறந்துடுறாங்க. குழந்தைங்க உருவாகிறதுக்கு காரணமானவங்க யாரு? தாய்மை அப்படிங்கிற உன்னத அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்தது யாரு? உங்க பிள்ளைங்களை தங்களுடைய வயிற்றுல சுமந்தது யாரு? நமக்கு கிடைச்ச நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நாம சந்தோஷமா ஏத்துக்கிடுறோம். ஆனா அத நமக்கு கொடுத்தவங்கள ஈஸியா மறந்துடுறோம். சின்ன பிள்ளைங்க தான் இப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. பெற்றோர் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை வச்சு குழந்தைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுப்பாங்க. பொம்மைய பார்த்த உடனே குழந்தை பெற்றோர் அலட்சியம் பண்ணிட்டு பொம்மையோட விளையாட ஆரம்பிச்சிரும். நிறைய ஆண்கள் மனைவி கஷ்டப்பட்டு சுவையா சமைச்சு கொடுத்த உணவை வக்கணையா சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை கூட மனைவிய பாராட்டாம எழும்பி போவாங்க. இதே மாதிரிதான் கடவுள் நமக்கு எத்தனை நன்மைகள் செஞ்சிருக்காரு. அந்த நன்மைகளை பிடிச்சுக்கிட்டு அதுல நேரத்தை செலவழிச்சுக்கிட்டு கொடுத்த கடவுளை மறந்துகிட்டு இருக்கிறோமே, இது நியாயமா? நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்துண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. பரிசுகள்ல மட்டும் கவனம் செலுத்தாம அதை கொடுத்தவங்க மேலும் கவனம் செலுத்தும் போது நம்முடைய உறவு பலப்படும். கடவுளுடைய அன்பை பிரதிபலிக்கிறவங்களா நாம இருப்போம்.